சிவனுக்காக டன் கணக்குல சாதம் வடிச்சு நடக்கிற அன்னாபிஷேகத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
ஐ
ஐப்பசி_பௌர்ணமி அன்னைக்கு நடக்கிற அன்னாபிஷேகத்தை பார்க்க நம்ம கங்கை_கொண்ட_சோழபுரம் கோயிலுக்கு போயிருந்தோம். உணவால் செய்யற இந்த அபிஷேகத்தை பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் கோயிலுக்கு வருவாங்க. முதல்ல காலையிலேயே சிவனுக்கு அபிஷேக அலங்காரம் பண்ணிட்டு சிவனை சுத்தி பெரம்பு வளையம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் முதல்ல வடிச்ச சாதத்தை எடுத்துட்டு கோயிலை சுத்தி வந்து சிவன் மேல சாத்துவாங்க. அந்த முதல் சாதத்தை சிவன் மேல கொட்டும் போதெல்லாம் அடேங்கப்பா என்ன வைப்பு தெரியுமாங்க கோயில்ல. அன்னாபிஷேகம்னாலே அது கங்கை_கொண்ட_சோழபுரம் தாங்க. காரணம் என்னன்னா இங்க பாய்லர் முறையில சாதம் வடிச்சு அது சிவனுக்கு கொண்டு போவாங்க. மொத்தம் 6 பாயில்ல ஒவ்வொரு முறையும் 15 கிலோ சாதம் வடிச்சு அதை ஆற வச்சு இது போல டிராலில தள்ளி விடுவாங்க. இதுக்குன்னே ஒரு ட்ராக் போல போட்டிருப்பாங்க. ஒரு தகடுல இது போல 6 கூடைகள்ல சாதங்களை நிரப்பி அதை தள்ளி விடுவாங்க.
ஒரு
அது அப்படியே பாஸ் பை பாஸா ஒவ்வொரு ஐயரா அதை கோயில் சிவன் கிட்டே கொண்டு போயிடுவாங்க. மந்திரங்கள் ஓதிக்கிட்டே தான் அது சிவன் கிட்ட போகும். ஏன்னா இன்னைக்கு செய்யற இந்த அபிஷேக சாதம் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு சிவலிங்கத்துக்கு சமங்க. காலையில 3 மணிக்கு பாய்லரை பத்த வச்சு சாதத்தை சிவன் மேல நிரப்பி அந்த பூஜையை முடிச்சு சிவன் மேல உள்ள சாதத்தை மக்களுக்கு கொடுக்க ராத்திரி 7 மணிக்கு மேல ஆகிடும். பல மக்கள் இதுக்கு பச்சரிசியை கொடையா தருவாங்க. இந்த சிவன் மேல சாத்தப்பட்ட சாதத்தை சாப்பிட்டா மக்களுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதோட முக்கியமான சிறப்பே உலகத்துல பசி இருக்க கூடாதுன்னு தாங்க. மனிதன்ல தொடங்கி ஆடு மாடு கோழி மீன்கள் வரையும் இந்த சாதத்தை அன்னைய நாள் கொடுத்துருவாங்க. நம்ம ஒவ்வொரு வருஷமும் தவறாம இதை பார்க்க நம்ம கோயிலுக்கு வந்துருவோம். யாரெல்லாம் கங்கை_கொண்ட_சோழபுரம் கோயிலுக்கு வந்து அன்னாபிஷேகத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.